ஜனநாயகன் படம் தாமதமானதால பல கோடிகள் விஜய் சம்பாதிப்பார்னு உங்களுக்கு தெரியுமா?
தேவையில்லாம பூமியை கிளறப்படாது. பூமியில ஆயிரம் கிடக்குமே, அதற்கு எடுக்க பாக்குற நீ?
ஜனநாயகன் படத்தோட ஒரு டிக்கெட்டை ஆயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரம் வரைக்குமே பிளாக் மார்க்கெட்ல வித்துட்டு இப்ப உண்மையான டிக்கெட் தொகையை மட்டும் திருப்பி தரது எந்த விதத்துல நியாயம்?
உங்களுக்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கலாம்.
அட நமக்கு எது கமல்.
அடுத்த ரிலீஸ் தேதி வந்ததும் மறுபடியும் டிக்கெட்டுகளை பிளாக்ல வித்து மறுபடியும் பணம் சம்பாதிக்கத்தான் போறீங்க.
ஏத்துங்க வண்டியில.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுற நாள் தான் எங்களுக்கு நிஜ பொங்கல்னு நம்பி காத்திருக்கிற ரசிகர்களுக்காவது குறைஞ்சபட்சம் நியாயமா நடக்க முயற்சி செய்யுங்க ப்ரோ.
துணிவே சக்தி, துணிவே சக்தி.
மன்னன் விஜய் அவர்கள் தடையை பார்ப்பது இது புதுசு கிடையாது. தடை என்றால் அதை உடை,
தடை அதை உடை என்று சொன்னார் விஜய். தலைவா படத்தை எப்படி உடைச்சாரு? ஜனநாயகனுக்கு சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயை தவிர அவ்வளவு பேரும் கண்டிக்கிறான். விஜய காணும்.
இல்லையா? ஐயோ, யார் எங்க பாஸ் கிட்ட வம்பிழுத்தது?
நீ ஏன்டா வந்து கத்திக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க பாஸ், இவங்க கிட்ட எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய், ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போங்கடா.
ஜனநாயக படத்துல சென்சார் வரலங்கிறத முதல்ல அதுக்கு சம்பந்தப்பட்ட நடிகரே பேசணும்ல. அப்படி பேசினாதானே அடுத்தவங்க பேசுவாங்க. அதனால வேண்டி அதுல போய் நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம் அது.
Hey, y'all, come look at this.
இந்த காலத்துலலாம் விஜய் படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா மற்ற பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஒதுங்கிடுவாங்களா? எந்த நடிகர்கள் அப்படி ஒதுங்குனாங்க?
இது மாதிரி எதுவும் கேள்விப்படவே
எனக்கும் தெரிஞ்சதே இல்லை.
ஜெயமே லயம், லயமே ஜெயம்.
ஏம்பா என்னப்பா இந்த துரு பிடிச்ச தலையன் பச்சையா புளிவிட்டு போறா? இது புளிய மரம்பா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் வந்தப்போ சந்திரமுகின்னு நினைக்கிறேன். சந்திரமுகி வரும்போது சச்சின் வந்தது இல்ல? சந்திரமுகி வரும்போது சச்சின் வந்து யாரும் அங்க ஒதுக்கவே இல்லையே.
அது சச்சின் ஒதுங்கிருச்சு தானே?
சச்சின் அது படங்கள் ஒதுங்கிருச்சு.
படங்கள் ஒதுங்கிருச்சு.
போய் வா போய் வா போய் வா நண்பா.
கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு போய் சிபிஐ அலாரம் விட போறாருடா. என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஓகே. ஆ அந்த பாரு, அண்ணன் எவ்வளவு கெத்தா வந்து பாரு, எவ்வளவு கூலா போறாரு பாருடா. இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அலாரம் போகுது, பிஜேபிக்கு இன்னைக்கு இருக்குடா.
என்ன உள்ளங்க இறக்குது, எவ்வளவு வரான பாரு.
அண்ணே சைக்கிள் ஸ்டாண்ட் போயிட்டு வரானே.
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கங்க.
ஆர்னி
என்னடா டோக்கன் கடை ஆர்னி ஊர்னிங்கிறாரு.
அதானே
தம்பி, நீங்க மாநகராட்சியில சைக்கிள் சட்டை குத்தி கத்துறீங்க, நான் மதுரை மாநகராட்சியை குத்தி கத்துருக்கேன்.
நான் வேணா உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறேன் பப்பி, ப்ளீஸ் பப்பி, என்ன மன்னிச்சிரு பப்பி.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
உன் காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கேன் பப்பி.
டெல்லியில் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் மூன்று மணி நேரமாக கிடுக்கிப்பிடி விசாரணையை நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
வந்த அவசரம் எதுக்கு இடம்லாம் அமைதியா இருக்கீங்களா? புத்திசாலித்தனமா நடந்துக்கிறதா நண்பா. சிபிஐனா லைட்ஸ் ஆஃப்,
லைட்ஸ் ஆஃப் பண்ணு.
சிபிஐ ஆபீசர்னா அடிக்க மாட்டோம்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
Sir sir I am not African monkey, I am பாவம் நார்மல் மனுஷன் from India.
Indian?
Yes yes India.
Bollywood?
ஆமா Hollywood.
No Hollywood, Bollywood dance, you know?
Yes.
Show, we will let you go.
ஒருத்தனு வரானே திருத்திட போறானே தங்கமே தளபதி.
இப்ப தொடர்ந்து விசாரணையானது நடந்துகிட்டு வருது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல.
Sir, actually I can explain sir. It was not a fault. We were coming from that side and the other guy he was coming from this என்னது சைனா?
ஐயோ நான் சைனா இருக்குல்ல சார்.
சார் செயின் அங்க இருக்கு சார்.
நான் இருக்குல்ல இல்ல
நான் தான் அர்த்தம்.
போலீஸ்.
இப்ப ரீசன்ட் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன?
எம்டி சார், அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு.
அப்ப யமகண்டம் முடியறதுக்கு முன்னாடி உறுதிமொழி எடுத்துடலாமா?
ம். இங்க பார், அக்ரிமெண்ட்ல எங்க இருக்கோ அதை மட்டும் தான் பேசணும். எக்ஸ்ட்ரா ரைமிங் ஏதாவது பேசினா கிழிஞ்ச வாயில கோந்த ஊத்தி ஒட்டி விட்டுருவேன். Ready M D sir.
என் பதவி வாங்குன நான் ஒரு
காலம் முடிகிற வரை தெருவில் இறங்கி ஆட மாட்டேன். வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன். நான் ஒரு டுபாக்கூர் மாஸ்டர் என்பதை என் வாயால் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
முழு மனதோடு
முழு மனதோடு மகிழ்ச்சியோடும் எனக்கு கொடுத்த வேலை திறம்பட செய்வேன் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன்.
கண்டிப்பாக இன்னும் வந்து அந்த விசாரணை அப்படின்னு தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது. முன்னாடியே சிரிச்சு வச்சிருவோமே, அவ்வளவுதான். வாங்க போவோம்.
கேள்விகள் வந்து அடுத்தடுத்த கேள்விகள், அதாவது ஒரு கேள்வியை தாண்டி கிளை கேள்விகள்.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல சார்.
டேய் என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல.
டேய் என்ன மச்சான், ஆளுக்கு அஞ்சு வருஷம் போட்டுருவான்னு ஏதோ எல்ஐசி பாலிசி மாதிரி கேக்குறாரு.
இரு மச்சான், நான் பேசுறேன் நான் பேசுறேன். உங்களுக்கு டவுட் இருந்தா உங்க ஸ்டைல நீங்களே விசாரிச்சுக்கோங்க.
சார், எனக்கு எஜுகேஷனை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஆர்வம் ஜாஸ்தி சார். அப்படின்னா? லெமன் இந்த spoon, musical chair, singing, dancing, mimicry. Sir, you know one thing, in my association every year Shivaratri they conduct the function. I only big the first prize. அந்த மிமிக்ரி யாரும் விட்டு போக கூடாதுன்னு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண போய் அது ஒரு பொது சேவை ஆகி போச்சு சார். Sorry sir.
இவ்வளவு சீரியஸான விஷயம் சொன்னல, இத காமெடியான சில விஷயங்களும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள்ட்ட உள்ள விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தவெக தொண்டர்கள் ஒரு ஒரு பத்துக்கும் அதிகமானவங்க சிபிஐ ஆபீஸுக்கு முன்னாடி வந்து அந்த கட்சி கொடியெல்லாம் காட்டி தவெக வாழ்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோஷம் போட்டிருக்கிறாங்க. அங்க இருந்தவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு கட்சி தலைவரை இப்படி கொண்டு வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, இவங்க ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களா தான் அங்க பேசப்பட்டது. சோ அந்த அளவுக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லாம சில பேர் நடந்துக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல கவனிச்சு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு யார் செய்தது, அது குறித்தெல்லாம் உங்களுக்கு தெளிவு இருந்ததான ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? அந்த அந்த அதனுடைய துணை கேள்விகளாக என்னென்ன ஏற்பாடுகள்லாம் அந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்தது, குறிப்பாக எங்கே வாகனத்தை நிறுத்தணும், எங்கே மக்கள் மக்களை நோக்கி கையசைக்கணும், எங்கே யாருக்கு மாலை போடணும், இது போன்ற விஷயங்கள்லாம் துணை கேள்விகளெல்லாம் கூட கேட்கப்பட்டு வருகிறது.
முட்டி போட்டு உட்காரு. I have something special for you.
இந்த கேள்விகளை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக இருந்த அந்த நபர்களும், குறிப்பாக சொல்லணும்னா புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், அதே போல் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர்ட்டையும் கேட்கப்பட்டிருக்கு.
ஏந்திரா பெரிய பொறுப்பா நீ?
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அதை விஜய் சொல்லும் பதிலோட ஒப்பிட போறாங்க அப்படின்றது தான் இந்த துணை கேள்விகளுடைய முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது.
சார், நம்ம ஆபீஸிய கக்கூஸ் ஆகிட்டா சார்.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
இந்த துணை கேள்விகளை சர்வசாதாரணமாக புறந்தள்ளிட முடியாது என்றால் இதில் சொல்ல விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிலும் கூட இந்த சிபிஐ விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த சார்ஜ் ஷீட்ல முக்கிய அம்சங்களாக இடம்பெறும்.
சொல்றேன் சார், அது வந்து ஒரு பண்ணாட கொடுத்த ஐடியாவில போட்ட ஒரு சின்ன கெட்டப்பு.
உண்மையை சொல்லல, உன் பட்டையை கிளப்பிடுவேன்.
சார், உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு மூணு செகண்ட் உத்து குறு குறு குறுன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்கப்பு கெக்கப்புன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
இவனுக்கு வாட்டர் ட்ரீட்மெண்ட் கொடுங்க
சார். என்னோட கெட்டப்புக்கு இவ்வளவு பெரிய செட்டப் தேவையில்ல சார்.
இதில் இருவரும் ஏதானும் மாறி கருத்து கூறியிருந்தாலோ பதில் கூறியிருந்தாலோ அதையும் அங்கு தெளிவுபடுத்தக்கூடும். அதை தாண்டி தாமத தாமதமாக வந்த வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க.
பாஸ், என்ன பாஸ் மூணு மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
இது என்ன சைடுல?
எது?
இதோ அதான்.
அது மேன் பர்ஸ்.
இதை போட்டு எங்க கூட வர போறியா?
இதுல என் பொருட்கள்லாம் நான் வச்சுக்குவேன். அது மட்டும் இல்ல, இது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப முக்கியமானது.
சோல பசுங்கிளியே முள்ள பூங்கொடியே.
வழக்கமா இது வீடியோ ரெக்கார்டிங் கூட பண்ண வாய்ப்பு இருக்கு.
தாழ்மையான ரிக்வெஸ்ட்டுங்க சிபிஐ அதிகாரிகளே, தயவு செஞ்சு அந்த லைவ் ரெக்கார்டிங்க அப்படி கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு நிறைய தேவை.
த்ரீ மினிட்ஸ் போதும். த்ரீ
த்ரீ மினிட்ஸ் போதுங்க. எங்க விஜய் சார் எப்படி உக்காந்துட்டு இருக்காருன்னு.
என்ன?
ம், கால் அமுக்கு. ரெண்டு பேரும் அமுக்குடா.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு. அம்மா, ஐயோ, அம்மா.
ஏய், இது அவரோட சேஃப்டிக்காக நான் கேக்குறேங்க. கனம் சிபிஐ அதிகாரிகளே, ஏன் தலைவன் அவன் சேஃபா இருக்கிறானா? அவனை எப்படி உட்கார வச்சிருக்கீங்க? ஏன்னா நீங்க உட்கார வச்சு கேள்வி கேக்குறீங்களா, நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்களா? எனக்கு தெரியல.
நாளைக்கு லீவ் வேணும் சார். என்ன கான்செப்ட்? தாத்தா இறந்துட்டாங்க சார். தாத்தா இறந்துட்டாங்களா? என்ன பழைய கான்செப்ட் கொண்டு வர? நாளைக்கு இன்னைக்கே இறந்தாரா? இல்ல சார், சீரியஸ் சீரியஸா இருக்காரு.
அவர் யாரு? பாருங்க, அவர் யாரு?
வருங்கால முதலமைச்சருங்க.
வருங்கால முதலமைச்சரை நீங்க எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சோ த்ரீ மினிட்ஸ் வீடியோ.
எப்படி நிக்கிட்டு சார்? உன் விருப்பம்டா.
இந்த செனம் கொண்ட சிறுத்தையை சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
மானமங்கப்படுத்திட்டானுங்க. இந்த கருந்தலுடைய கொடுக்க.